கடையேழு வள்ளல்களில் ஒருவன் மாமன்னன் பாரி. முல்லைக்கு தேர் ஈந்த மாண்பாளனே எங்கள் வேள்பாரி. வள்ளல்கள் பலர் வந்தாலும் உனக்கே முதலிடம். பாரி வள்ளல் பெரும் பரிவின் பெருமகன். பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டோ இவ்வுலகில் என்று பாரியின் கொடையையும் மழையையும் ஒப்பிட்டு கபிலர் புறநானூற்றில் பாடியுள்ளார். சுரும்பு உண நறுவி யுரைக்கும் நாத நெடுவழிச் சிறுவி முல்லைக்குப் பெருந்தேர் நல்கிய பிறங்குவெள் ழருவி வீழுஞ் சாரற் பறம்பிற் கோமான் பாரி என்று சிறுபாணாற்றுப்படை இவன் புகழைக் கூறுகிறது. பறம்பு மலையைத் தலைமை இடமாகக் கொண்டு பறம்பு நாட்டை ஆண்ட மாமன்னன். சேர சோழ பாண்டிய மன்னர்களே இவன் புகழைக் கண்டு பொறாமை கொள்ளும் அளவிற்கு கொடை வள்ளலாய் திகழ்ந்தவன். கடை மனிதன் கொடை உள்ளவரை பாரி மன்னன் என்றும் நம் மனதில் வாழ்வான். தமிழே துணை.